லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். யதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷிகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுதபதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரானதிருநாயமேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலார் ஆளும் இளந்தளிர் மேல் துயிலந்தாய் சீரார் திருவேங்கட மாமலை மேயாராமுதே அடியேர் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் நாலாயிரம் திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருநூத்தி தொண்ணூற்றி ஒன்பதாவது நாள் பாசுர பதிவேற்றம். திருமங்கையாழ்வாருடைய பெரிய திருமொழியிலே ஒன்பதாம் பத்திலே வரக்கூடிய ஒன்பதாம் பத்திலே வரக்கூடிய ஐந்தாம் திருமொழியினுடைய எட்டாவது பாசுரம் இன்றைக்கு எட்நூத்தி நாற்பத்தி எட்டாவது பெரிய திருமொழி பாசுரம். திருக்குறுங்குடி பாசுரங்களிலே இது எட்டு. பரகால நாயகியாய் தன்னை பிரிந்து சென்ற பெருமாளை நினைத்து ஏங்கி உருகி பாடுகிற பாசுரங்கள் இந்த பாசுரங்களிலே. இந்த பாசுரத்தையும் நாம் அந்த வகையிலேயே அனுபவிக்க வேண்டும். முதலிலே தனியன் கலையாமி கலித்வம்சம் கவிம்லோக திவாகரம் யசிகோபி பிரகாசாபி ஆவித்தியம் நிகதம் தம வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையலூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்வலியா வந்திரங்கொள் மங்கையர்கோன் தூயோன் சுடர்மானவேல் நெஞ்சுக்கு இருள் கடி தீபமடங்கா நெடும்பிறவி நஞ்சுக்கு நல்ல அமுதம் தமிழ் நன்னூல் துறைகள் அஞ்சுக்கு இலக்கிய மாரண தாரம் பரசமய பஞ்சர பஞ் பரசமய ப பரசமய பரகாலன் பண்ணுவர்களே எங்கள் கதியே ராமானுசமுனியே சங்கை கெடுத்தாண்ட தவராசா பொங்கு புகழ் மங்கையர்கோன் இந்த மறையாயிரம் அனைத்தும் தங்குமணம் நீ எனக்கு தா. மாலை தனிவழியே பறிக்க வேணும் என்ன கோலை பதிவிருந்த கொற்றவனே வேலை அனைந்தருளும் கையாளடியன் வினையை துணித்தருள வேணும் துணிந்து. இதோ பாசுரம். கேவலம் அன்று கடலின் ஓசை கேண்மின்கள் ஆயன் கை ஆம்பல் வந்து என் ஆவி அளவும் அணைந்து நிற்கும் அன்றியும் ஐந்து கனை தெரிந்து இட்டு ஏவலங்காட்டி இவன் ஒருவன் இப்படி இப்படியே புகுந்து எய்திடா முன் கோவலர் கூத்தன் குறிப்பறிந்து குறுங்குடிக்கே என்னை உய்த்திடுமீன். தோழிகளே, முதலிலே அவனுடைய குறிப்பை அறிந்து கொள்ளுங்கள். அவன் வேண்டும் என்று நினைத்தால் என்னை கொண்டு போய் அங்கே விடுங்கள், இல்லை என்றால் இங்கேயே விட்டு விடுங்கள் என்று சொல்லுகிறார் கடைசி வரியிலே. அதற்கு காரணம் சொல்லுகிறார், சமுத்திர கோஷம் என்று சொல்லக்கூடிய கடலுடைய ஓசை என்பது ரொம்ப சாமானியமா இல்லை, சாதாரண கோஷம் கிடையாது இந்த கோஷம். இது எப்படி என்னை வருத்துதுன்னு எனக்கு தான் தெரியும், அதை உணர்ந்தவர்களுக்கு தான் தெரியும். அதனால கேளுங்க.
மற்ற சாதாரண நேரத்தில் இருக்கிற சமுத்திர கோஷம் போல இது இல்லை. நான் ஏற்கனவே விரகதாபத்தால் துடித்து கொண்டிருக்கிறேன். அப்போது இந்த கோஷமானது என்னை மேலும் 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 வதைக்கிறது. ஏனென்றால் அலைகள் தொடர்ந்து வர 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 வருகிற சத்தமானது அதிகரிக்க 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 எனக்கு மீண்டும் உடல் நலிவானது அதிகமாகிறது. அதுவாவது பரவாயில்லை என்றால் கோபாலன் தன்னுடைய கையிலே உள்ள குழலோசையை ஊது குழலால் ஊதுகிறான். சகல உலகத்தில் இருக்கக்கூடியவைகளுக்கும் அந்த குழலோசையானது இனிமையாக இருந்த போதிலும் அவனை பிரிந்திருக்கிற எனக்கு அந்த குழலோசையானது இடி இடிக்கிற போது இடி இடிக்கிற போல் இருக்கிறது. என்னால் அது தாங்க முடியவில்லை, என்னுடைய உயிரை எடுக்கிறது. சரி, இதுதான் நடக்கிறது என்றால் பக்கத்திலேயே மன்மதன் வந்து காத்து கொண்டிருக்கிறான். கடலோசையோ அல்லது குழலோசையோ இவருடைய உயிரை பறித்து விடக்கூடாது. நான் எய்கிற அந்த மன்மத பானங்களால் இவள் விரகதார்ப்பம் மேற்பட்டு இவள் மடிய வேண்டும் என்பதற்காக அவன் ஒருவனும் அந்த பாவியானவனும் தன்னுடைய பஞ்ச பானங்களை கரும்புவிலே பூட்டிக் கொண்டு என்னை நோக்கி வந்து தன்னுடைய சாமர்த்தியத்தை காமிக்க இருக்கிறான். அப்படி அவன் சாமர்த்தியமாக என் மீது அந்த கரும்பு வில்லிலிருந்து கணைகளை எய்வதற்கு முன்னால் இடைசாதிக்கு என்று ஒரு கூத்து இருக்கிறது அல்லவா, இடையர்கள் ஆகக்கூடிய அந்த கூத்து இருக்கிறது அல்லவா, அந்த கூத்துகளிலே தலை சிறந்தவன் அவன் வல்லவனான பெருமானுடைய உள்ளத்தினுடைய கருத்தை அறிந்து கொண்டு என்னை கொண்டு போய் திருக்குறுங்குடியிலே சேர்த்து விடுங்கள் என்று சொல்லுகிறார். கோவலர் என்று சொல்வதற்கு காரணம், தன் வயது ஒத்த இடைசாதி ஆண்மகன்களுக்கே போட்டி போடக்கூடிய அளவிற்கு வல்லமை மிகுந்தவன் இவன். ஆனால் நானோ சாதாரண பெண். அவர்களோடே போட்டி போட்டு நடனமாடக்கூடிய அவன் என்னை சாதாரணமாக வீழ்த்திவிட முடியும் என்று அவனுக்கும் தெரியும், எனக்கு தெரிந்திருக்கிறது. அதனால் கோவலர் கூத்தன் என்று சொல்கிறார். தன் வயது ஒத்த வீரர்களான இடையர்களையே ஜெயிக்கக்கூடியவனான அவன் சாதாரணமான என்னை ஜெயிப்பது என்ன மிக கஷ்டமா? அதனால் அவனுடைய உள்ளத்தை அறிந்து கொள்ளுங்கள், வேண்டும் என்றால் என்னை கொண்டு போய் விடுங்கள், இல்லை என்றால் இங்கே கிடக்கிறேன் நான் என்று சொல்லுகிறான். இதை கேண்மீன்கள் என்று சொல்லுகிற போது எல்லோரும் என்ன சொல்கிறார்கள் என்றால், நீங்கள் எல்லாம் சுகமாக இருக்கிறீர்கள், உங்களுக்கு அந்த விரகதாபம் என்பதும் இல்லை, பெருமாளை பற்றி நீங்கள் கவலையும் படவில்லை, பெருமாளை நீங்கள் ஏற்றுக்கொள்ளவும் இல்லை, பெருமாளை பற்றி அனுபவம் உங்களுக்கு இல்லை, அதனால் இந்த கடலோசை உங்களுக்கு சாதாரணமாக தெரிகிறது. ஆனால் எனக்கு இது எப்படி இருக்கிறது தெரியுமா? ராமபிரான் சுக்ரீவனுக்காக நட்பு பூண்ட பின்னால் வாலியினுடைய அரண்மனை வாசலிலே வந்து சுக்ரீவன் கூப்பிடுகிறான், ஏ வாலி இங்கே வா என்று அழைக்கிறான். ராமன் பின்னால் இருக்கிறான் என்ற தைரியத்திலே இடி ஓசை போல மிடுக்காக கூப்பிட்டானாம் சுக்ரீவன். ஏ வாலி வெளியே வாடா, உன்னை பார்த்துக் கொள்கிறேன் என்று இடி ஓசை போல கூப்பிட்டான் அல்லவா? அப்படி இந்த கடலினுடைய ஓசை உங்களுக்கெல்லாம் ரீங்காரமாக இருக்கும், ஆனால் எனக்கோ இடி ஓசை போல இருக்கிறது என்று சொல்றான். அதனால அது கேளுங்க அப்படின்னு சொல்றான். இதுதான் என்ன உயிரை எடுக்குதுன்னு சொன்னா அவனுடைய ஓசை, குழல் ஓசையும் என்னை வந்து காதிலே விழுந்து என்னை மேலும் மேலும் வதைக்கிறது. அவனை நினைத்து நினைத்து ஏக்கம் அதிகமாகிறது.
சரி, இவள் கடலோசைக்கும் முடிந்துவிடக்கூடாது, குழலோசைக்கும் முடிந்துவிடக்கூடாது என்று மூன்றாவதாக ஒருவன் இருக்கிறான். அவன் மன்மதன். அவன் தன் கையில் உள்ள பானங்களை எடுத்து இவளை வதைத்தே கொல்ல வேண்டும் விரகதாபத்தால் என்று நினைத்துக் கொண்டு அவன் வேறு போட்டி போட்டு கொண்டு வந்து அவனுடைய சாமர்த்தியத்தை காட்டுவதற்கு முன்னாலே நீங்கள் அவனுடைய குறிப்பறிந்து என்னை கொண்டு போய் அவனிடம் சேர்த்து விடுங்கள் என்று சொல்லுகிற பாசுரம். இப்படியே புகுந்து என்பதற்கு ஒரு அழகான வியாக்கியானத்தை தருகிறார் பெரியவாச்சான் பிள்ளை. இதுக்கு இட்டு செல்லாவதொரு பாசுரம் இல்லை, புன்னரைகளை காட்டும் இத்தனை என்று ஓர் மீனாய் கொடி நடுவேன் வலி செய்ய மெலிவேனோ என்றால் திருவாலியுடைய பதிகத்திலே வருகிறது. அது அப்படி ஆசை அதிகரிக்க அதிகரிக்க அது கூடாமையால் கஷ்டமானது அதிகமாகுவதை விரகதாபத்தினுடைய இம்சையை கூறுவது சொல்லுவது மரபு. அதைத்தான் பார்த்து சொல்லுகிறார் என்று சொல்லி இப்படியே புகுந்தால் இடையிலே புகுந்து மன்மதனும் தனக்கு தொல்லை தருகிறான். அவனுடைய பானங்கள் என் மீது பாய்வதற்கு முன்னால் பெருமாளுடைய குறிப்பறிந்து என்னை கொண்டு போய் திருக்குறுங்குடிக்கே சேர்த்து விடுங்கள் என்று சொன்ன அழகானது ஒரு பாசுரம் இந்த பாசுரம். நாளை அடுத்த பாசுரத்தை சேவிக்கலாம். மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை அனுபவிப்போம். கேவலம் அன்று கடலின் ஓசை கேண்மின்கள் ஆயன் கை ஆம்பல் வந்து என் ஆவி அளவும் அணைந்து நிற்கும் அன்றியும் ஐந்து கனை தெரிந்து இட்டு ஏவலங்காட்டி இவன் ஒருவன் இடையே புகுந்து இப்படியே புகுந்து எய்திடா முன் கோவலர் கூத்தன் குறிப்பறிந்து குறுங்குடிக்கே என்னை உய்த்திடுமின். காயேன வாச்சா மனசேந்திரேவா உத்யாப்தனாவா பிரகதே சுபாவாது கரோமி எத்தத் சகலம் பரஸ்மை ஸ்ரீமன் நாராயணாயே சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகல விதமான பாவங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக உலகத்தினுடைய இயல்பு இருந்த போதிலும் அடியேன் செய்கிற நன்வினையோ தீவினையோ அத்தனையும் உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்று நாள் வருவதற்கு அன்புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.